முல்லை மோகன் என்று எல்லோராலும் எளிமையாக அறியப்பட்ட திரு நாகராசா மோகனதாசன் அவர்கள் தன்னுடைய 66வது வயதிலே கடந்த 12/12/2024 அன்று ஜேர்மனிய மண்ணிலே சாவை அணைத்துக் கொண்டார். ஊடகவியலாளராக, அறிவிப்பாளராக, நிகழ்வின் முழுமையான தொகுப்பாளராக, பல அரசியல் ஆய்வு களங்களை நடத்துகின்ற ஒரு முதன்மையானவராக, மக்களினுடைய மனங்களிலே நிறைவு காணுகின்ற அல்லது ஒரு சுகத்தை காணுகின்ற ஆன்மீக தலங்களின் ரதோற்சவ நிகழ்வுகளிலே, கலை பண்பாடுகள் சார்ந்த அரங்குகளிலே, குறிப்பாக ஜெர்மனிய தேசத்தில் மாத்திரமல்ல, ஐரோப்பியாவின் ஏனைய நாடுகளிலும் நிகழ்வுகளின் தொகுப்பாளராக அவர் எல்லோராலும் அறியப்பட்ட ஒருவர். அவரிடம் மிக எளிமையான பண்புகள் குடிகொண்டிருந்ததை அவரோடு பழகிய அந்த காலப்பகுதிக்குள் நாங்களும் அறியக்கூடிய உணரக்கூடிய விடயங்களாக இருந்தது. எதிலும் பெருமை பாராட்டாத ஒரு எளிமையான மனிதன். எல்லா மனிதர்களிடமும் இருப்பது போல அவரிடமும் கனிவான பக்கங்களும் கடுமையான பக்கங்களும் அது யதார்த்தத்தின் அடிப்படையிலே பிறந்து அணிந்திருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எது எப்படி இருந்தாலும் அவரிடம் இருந்த அந்த தனி மனித அன்பு என்பது எல்லோரிலும் ஒரே வகையாக இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக சிறியவர்கள், வளர்ந்து வருகின்ற இளையவர்கள் பற்றிய தன்னுடைய கவனங்கள் அல்லது தன்னுடைய பார்வை, தன் புலன்களிலே சரியானது என்று நினைக்கின்றவற்றை துணிச்சலோடு, அது யதார்த்தமாக பேசிக்கொள்ளலாம், துணிச்சலோடு எடுத்து வைக்கின்ற பாங்கு, எங்களுடைய தாயக தேசத்திலே இருந்து அவர்களை நேர்முகம் காண்பது, அவர்களிடமிருந்து பெறுகின்ற நல்ல விடயங்களை சமூக பரப்பு நோக்கி நகர்த்துவது, இது போன்ற பல்வேறு விடயங்களிலே அவர் தொடர்ச்சியாக ஈடுபட்டார். அவரை முதன் முதலிலே சந்திக்கின்ற போது 2011ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அவரோடு பழகுகின்ற வாய்ப்புகள் கிடைத்தது. அந்த ஆண்டில் அவருடைய ஒரு நேர்காணலோடு தான் தொடர்பு ஏற்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரவலம் தொடர்பான நேர்காணலிலே அவரோடு சந்திக்கின்ற வாய்ப்புகள். அந்த நாள் தொடக்கம் அவருடைய மரண நிமிடங்கள் வரை அவர் ஒரே மாதிரியான தொடர்புகளையும் நட்புகளையும் பேணியிருந்தார். என்னை விட அவரோடு ஆழமாக பழகியவர்கள், அவருடைய பல்வேறு விடயங்களோடு தொடர்பட்டவர்கள் ஏராளமான பேர் இருந்தாலும் கூட, நான் நினைக்கின்றேன், அவரோடு பழகிய அந்த தருணங்கள் மனதுக்கு மகிழ்வாகவும் ஆறுதலாகவும் அமையப்பெறுகின்ற பொழுதுகளாக அமைந்திருக்கின்றது. இயற்கை அவரை அணைத்திருந்தாலும் அவர் என்றும் பழுதில்லாத ஒரு மனிதனாக இயற்கையின் அணைப்பிலே வாழ வேண்டும். அவர் தூக்கி சுமந்த நல்ல எண்ணங்களும் நல்ல விடயங்களும் இந்த சமூக பரப்பிலே கலைஞர்களால், ஊடகவியலாளர்களால் அவருடைய நினைவுகளை பேசுகின்ற அதே வேளையிலே அவர் சார்ந்த நல்ல விடயங்களையும் எதிர்காலம் நோக்கி எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கு ஊடக சமூகம், நிச்சயமாக எழுத்தாளர்கள், கலைஞர்கள், படைப்பாளிகள் அதனை சிந்திப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அதுவே அவருக்கு நாங்கள் செலுத்துகின்ற அல்லது அவருக்கு நாங்கள் பிரதி உபகாரமாக கையளிக்கின்ற விடயங்களாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஆகவே அவருடைய நினைவுகளை தாங்கி அவருடைய குடும்பத்தாருக்கு, குறிப்பாக அவரை இழந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு, அவருடைய உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு, அயலவர்களுக்கு, அவரோடு கூடி வாழ்ந்த தோழமை உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்மன இரங்கலை பகிர்ந்து கொண்டு அவருடைய ஆன்மா அமைதி பெற இயற்கையை வேண்டிக் கொள்கின்றேன்.